ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் சத்தியம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் மறுபடியும் இந்த இடத்துல ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. இந்த ஆலமரத்துக்கிட்ட யாரும் போக மாட்டாங்க. மொத்தம் ஒரு 3 ஆலமரம் இருக்குது. ரொம்ப மோசமான ஒரு இடம் அது. அதில் வந்து ஒரு சில கொலைகள் பயங்கரமாக நடந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். உள்ளே போயிட்டுருக்கேன். ஸோ அங்கே நிப்பாட்டி என்ன நடக்க போகுதுங்கிறத நாம் வாங்க வீடியோ உள்ளே போய் பார்ப்போம். Thank you. அதுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ பார்ப்போம். Thank you.
இந்த ஊரில்
வந்து இந்த இடத்துல தான் வந்து நான் நிற்கிறேன். நான் வர்றது வந்து இல்லை நினைக்கிறேங்க ஐயா.
மாற அரைச்சி அப்படி பக்கத்தில் வச்சுட்டாங்க.
ஐயா இந்த வாழை அடிக்கிறீங்க
ஆமாம் ஆமாம்.
சார், வாங்க சார். சார் அப்படின்னா முடிச்சலாம்
Right, okay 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 okay.
Sir. அப்படியே மூடி போங்க, மூடி போங்க, மூடி மூடி காட்டுப்பாங்க, மூடி காட்டுங்க, மூடி காட்டுங்க.
ஓகேவா? ஓராவதா? இது இந்த இடம் தான், இந்த இடம் தான், இந்த இடம் தான், இந்த இடம் தான். அந்த இடம், அந்த இடம் போங்க. அந்த இடம் ஒரு படுகை ஒன்று இருக்கும் பாருங்க. ஆமாம் ஆமாம், இதே இடம் தான். இல்லை, இதே இடம் தான்.
இருங்க. இல்லை, அதாவது நீங்க கொஞ்சம் பிடி வாங்க ஐயா, நீங்க பிடி வாங்க, நீங்க பிடி வாங்க.
ம்
நீங்க மாட்டு வேலை பாருங்க, அங்கே நில்லுங்க. அங்கே அங்கே இல்லை, எனக்கு நேரம் பாருங்க, எனக்கு நேரம். ஓகே, நீங்கள் அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, நீங்க நில்லுங்க.
ம்
அது உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடுறேன்.
சரிங்க.
நீங்க அங்கே இருங்க, ஒரு சொல்லும் போது வாங்க.
ஆ right, okay okay okay.
வருது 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 வருது, வாங்க வாங்க வாங்க.
இந்த இடமும் அந்த அந்த பொண்ணு ஒரு படுகை ஒன்று இருக்கும் பாருங்க. அதான் இந்த இடம் தான், இந்த இடம் தான். ஆமாம்,
ஐயா இங்கே தான் வந்துச்சா? கொலை வந்துச்சு, கொலை அங்கே.
குளம் தான். ம் ஆமாம். இந்த குடோன் வந்து இந்த குவார்டர்ஸ் குவார்டர்ஸ் குவார்டர்ஸ்.
போதும் சார், வேண்டாம் சார். சார் இது மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு இடம் இது. மறுபடி போக அந்த போகிறதுக்கு முன்னாடி வேண்டாம்.
வாங்க சார்,
வேணாம் சார், வேண்டாம் சார், ப்ளீஸ் ப்ளீஸ் சார், வேண்டாம் சார். சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார். சார் வேண்டாம் சார், வேண்டாம்
வாங்க, தைரியமா வாங்க.
சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார். சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார். சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார்.
சார் வாங்க சார்.
போதும் சார், இல்லை சார், வேண்டாம், ப்ளீஸ் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான் மேலே காட்டுறேன்.
Oh my God.
இப்போ நான் உங்களுக்கு ஐயா இது பண்ணுறாங்க சார். வேண்டாம் வேண்டாம். நான் ஷூ மாட்டி வந்துருப்பேன். ஆ வேண்டாம் சார். என்ன சார் போகணும், உள்ள போகணும், உள்ளே போகணும், நீங்கள் போகணும், தூரம் போகணும். வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார்.
இல்ல பசங்க யாராவது
பகலில் வந்து
ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் சத்யம் பேசுகிறேன். இப்போ இந்த இடத்துக்கு வந்தோடனே பூஸ் பாம்ஸ் ஆகுது. ஒரு ரொம்ப டேஞ்சரான ஒரு இடத்துல வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு கொலைன்னா பயங்கரமான கொலை. இந்த திருநெல்வேலியில இருந்த ஒரு ஆளை வந்து ஒரு 10 பேர் வந்து இந்த இடத்துல தான் கொன்று வெட்டி கூறு போட்டாங்க.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய மார்புகளை அறுத்த இடம் அது. இதை உள்ளதான் பங்களா இருக்குது. அந்த பங்களா தான் போயிட்டு போகிறோம். ஹலோ காய்ஸ், வாங்க போகலாம்.
அங்க போன மாட்டேங்குது.
ம் ஆமாம்.
ஹலோ வியூவர்ஸ், கேமரா காட்டுங்க. போன மாட்டேங்குது. கேமரா காட்டுங்க.
ஆ அது
கேமரா காட்டுங்க. இங்க வந்தோம். வந்தோம். வேணாம், யாரோ வேணா வாடை அடிக்கிற மாதிரி இருக்குது.
ம் பிணவாடை. இந்த இடம் தான் சார், இந்த இடம்.
பயப்படலாம்.
ம். இப்போ தான் கட்டவா? அங்கே உள்ள போ. ஆ
பாருங்க, இந்த இடத்துல இது பாருங்க, நிக்கிற பயங்கரமான பிளேஸ்ல தான் இருக்கு. அந்த இடத்துக்கு வந்த ஒரு வித்தியாசமான ஒரு இதை பார்க்குறேன். ஆனால் மாட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது அமானுஷங்கள் மாட்டினா நல்லதுதான். ஆனால் உங்களை ஃபேஸ் பண்ணலாம். நான் வந்து எதுவும் சொல்லலை. வாங்க, அந்த இடத்துல வந்தோம். ஏதோ ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் தெரிஞ்சுது. வாங்க போகலாம். இல்லை வாங்க போகலாம். அப்படி காட்டுங்க.
ஓகே, என்ன ஃபாலோ பண்ணுங்க. தெரியுங்களா?
சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார், வாங்க சார்.
சார் வாங்க வாங்க சார், வாங்க சார்.
சார் வேண்டாம் சார், ப்ளீஸ் வேண்டாம் வேண்டாம்
அதுதான் சார் இருக்கிறோம். என்ன நடக்குது பார்க்கலாம் வாங்க.
சார், வேண்டாம் சார்.
இல்லை ஃபேஸ் காட்டுங்க.
சார் வேண்டாம் சார், வாங்க சார்.
ஹலோ வியூவர்ஸ், ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் சத்யம் பேசுகிறேன். இப்போது நாங்கள் ஒரு பயங்கரமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன நடக்குங்கிறது, ஆனால் அந்த இடத்துல வரும்போது ஒரு பயங்கரமான அந்த பொணவாடை அடிச்சுது. அதை நினச்சதான் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் நான் பயப்படல. அங்கே என்ன நடக்க போகுதுன்னு அதுவும் போய் பார்க்குறோம். கிட்ட போகிறோம், வாங்க.
ஐயா அங்கே போக முடியாதுங்க ஐயா, அங்கே
வழி இல்லை,
இது என்ன சார்?
வழி கிடையாது.
ஓகே,
வழியெல்லாம் எல்லாம் லாக் ஆகிட்டு அப்புறங்க. நான் தான் சொன்னேன் ரொம்ப நாளாக ஆகிட்டுன்னு சொல்லி.
ஆ வரோம்.
இது உள்ளார தான் இருக்குது பங்களா.
போகலாமா?
இது போக முடியாதுங்க,
அதில் போக முடியாது.
வா.
போக முடியாதுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க
ஆ
காடு.
ஐயா.
ஆ சொல்லுங்க.
ஐயா பங்களா உள்ளே தான் இருக்குது.
இது உள்ளாரையா?
இது உள்ளார இருக்குது பங்களா.
ஆமாம் ஆமாம், அங்கே இல்லை, அங்கே இல்லைங்க.
அதாவது
அது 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 காவேரி. பாருங்க, இதுக்கு நேராக இங்கே நான் அடிக்கிறேன் பாருங்க லைட்டு. பாருங்க, இதுக்குள்ளார இருக்கு காடுங்க.
ஆனால் காடு. ஆனால் பகலில் போய் பார்த்து வச்சுட்டு அப்புறம் போகணும்.
சார் ஒரு நிமிஷம் இருங்க ப்ளீஸ். ஏதோ சவுண்டு கேட்குது, கொலுசு சவுண்டு. ஏதோ ஒரு சவுண்டு, கொலுசு சவுண்டு கேட்குது. ஹலோ வியூவர்ஸ், பயங்கரமான சவுண்டு. நீங்கள் அங்கே இருங்க ஒரு நிமிஷம். ஐயா இருங்க.
நீங்கள் போகிறீங்க.
ஏதோ ஒரு
இங்கே கொண்டாந்து ஒன்று போனாங்க.
எங்க
இதுதான் இந்த
பஸ்.
பருமாத்துறை தான்.
ஐயா சார் ஒரு நிமிஷம் வாங்க.
அங்கே வழி இல்லைங்க, அங்கே வழி இல்லைங்கய்யா.
இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பார்க்கலாம் லைட்டா.
இது ஆறு, நீங்கள் கீழே இறங்க போகிறது வந்து ஆற்றுல தான் இறங்குவீங்க. இப்போ அங்கே போகிறது பில்டிங் போகிறதுக்கு அங்கே வழி கிடையாதுங்க.
சரி பயப்படாதீங்க வாங்க.
ஐயோ, பயத்துக்கெல்லாம் இல்லைங்கய்யா.
சொல்கிறாங்க வாங்க.
வழி இல்லாமல்
இல்லை சும்மா இங்கே மட்டும் போகலாம்.
அது ஆறு தண்ணி ஆற்றுல போறீங்க.
ஆறுங்க, அங்கே ஆற்றுல தாங்க போய் இறங்கி போவீங்க.
ஓ my God, அப்படியா? இல்லையே மேலே போகுது வழி.
இல்லையே, மேலே போகிறது வழி இல்லை, எனக்கு தெரியாது என்ன
இல்லை இல்லை,
ஆமாம் வழி இல்லை.
சார். என்னங்க நீங்கள்?
ஓகே
பகலில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா,
ஓகே வியூவர்ஸ், ஆ
ஐயா இங்கே பாருங்க, இது இருக்கு பாருங்க, இது இருக்குல்ல, அது வந்து ஆற்றுல இறங்குற வழி.
ஆ சரி வாங்க வாங்க.
அங்கே மேலே வழி கிடையாது உங்களுக்கு.
அதாவது பகலில் வந்து
சரி வாங்க வாங்க வாங்க
ம்
நம்ம என்ன பண்ணோம், பகலில் வந்து பார்க்கணும். இந்த பகலை போட்டு
சார், கொஞ்சம் வாங்க சார், இப்படி வந்துருங்க சார் ப்ளீஸ்.
ம்
இருங்க. உங்களுக்கு கால் கேட்குதா? கொலு சவுண்டு.
குழு சவுண்டு
ஆ கொலுசுங்க, கால் கொலுசுங்க.
அதெல்லாம் ஒன்றும்
ஓ my God,
இல்லை கேட்கலையே.
கொலை கொலை நடந்த இடம் இந்த இடம். போயிடலாம் வாங்க.
என்ன அப்படியே
My God.
இதை கூட கொஞ்சம் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க ஐயா.
ஆ
இது இந்த இடம், இந்த இடம்.
இந்த இடமா?
ஆ, இந்த இடம் தான், இந்த இடம் தான்.
என்ன சொல்றீங்க? இங்கே தானா வியூவர்ஸ்?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே. ஆ
கேமரா உங்களுக்கு ஏதாவதா?
பாருங்க சரி சார்,
என்னுடைய கேமரா
ஆ இல்லை
அவங்கள மூடி விடுங்க, அவங்கள மூடி விடுங்க அப்படியே.
யாரு நீங்கள் போ.
ஐயா சார் மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம் சார், லைட்டாக பார்க்கலாம் சார். இல்லை இங்கே பாருங்க, அது என்னன்னு பார்த்துட்டு போயிடலாம் சார்.
வேண்டாம் சார், வேண்டாம் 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 சார், ப்ளீஸ் வேண்டாம்.
ஏன்னா இங்கே பாருங்க.
நான் சொல்கிற கேளு கொஞ்சம் ப்ளீஸ்.
ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் வந்து இதை பார்க்கறதுக்கு என்னதான் நடக்குதுன்னு தான் பார்க்கறதுக்கு வந்துருக்கோம். ஆனால் அந்த இடத்துக்கு போனோடனே பயங்கரமான ஒரு பணம் வாட அடிச்சுது. அதை நல்லா தெரிஞ்சு எங்களுக்கு. அந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்குதுங்க. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு நிமிஷம் நான் பார்க்குறேன், இருங்க
வேண்டாம் வேண்டாங்க, வேண்டாம்,
அப்படியே நீங்கள் கேமரா பண்ணி.
இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
அந்த இது ஒரு நிமிஷம். ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் கொடுங்க, கேமரா கொடுங்க. ஒரு நிமிஷம் கேமரா கொடுங்க ப்ளீஸ். வியூவர்ஸ், ரொம்ப ஒரு விசித்திரமான ஒரு லேடி அந்த இடத்துல நாங்கள் வந்து சவுண்டு கேட்டோம். அந்த லேடி சவுண்டு பயங்கரமான த்ரில்லிங்கான இருக்கு. நாங்கள் போய் பேசிக்கலாம். கிளம்பு கிளம்புங்க.
ஐயா ஐயா பின்னாடி என்னமோ நிக்குதுங்கய்யா.
என்ன சொல்றீங்க
ஐயா வாங்க வாங்க, வந்துருங்க வந்துருங்க.
ஐயா?
ஏதோ புழு சவுண்டு கேக்குதுங்க, வந்துருங்க வந்துருங்க, போயிடலாம், வாங்க வாங்க.
ஐயா என்னய்யா சொல்றீங்க
சொல்ற கேளுங்க கேளுங்க, போகாதீங்க போகாதீங்க.
ஐயா?
ஐயா ஐயா ப்ளீஸ் ப்ளீஸ், வேண்டாம் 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 வேண்டாம், சொல்ற கேளுங்க, வேண்டாம் ஐயா, ஐயோ வேண்டாம் ஐயா, வாங்க போயிடலாம், வந்துருங்க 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 வந்துருங்க.
பார்க்கலாம் ஐயா, பார்க்கலாம். போங்க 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 போங்க. இங்கே வந்து சீக்கிரம் போயிடுவாங்க. அங்கே போயிடுங்க அப்படியே. ஆனால் சவுண்டு கேட்குதா
சவுண்டு கேக்குது, சவுண்டு கேக்குது. ஐயா வேண்டாம் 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 வேண்டாம், போயிடு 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 போயிடுங்க, போயிடு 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 போயிடுங்க போயிடு போயிடுங்க போயிடு போயிடுங்க.
சார்? சார் வாங்க சார்.
பாம்பு நடமாட்டம் இருக்குங்கய்யா. ஐயா.
ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் சத்யம் ஹாரிஃபிக் பிசினஸ் சேனல் பேசுகிறேன். இந்த நாகை பூம்பட்டினத்தில் வந்து ஒரு நல்ல பதிவிட பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மக்களாகிய உங்களுக்கு இந்த பதிவிட பண்ண ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தேன். அதே மாதிரி வேலூர் பகுதியிலேருந்து இந்த இடத்துல வந்து கார் போட்டு இந்த இடத்துக்கு வந்தோம். செம்மையாக பண்ணியிருக்கிறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு என்னன்னாக்க, ஒரு த்ரில்லிங்கான சப்ஜெக்ட் கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஒரு இதுதான் எனக்கு. ஆனால் அந்த இடத்துல ரொம்ப உள்ள நுழைய முடியாத ஒரு பயங்கரமான ஒரு பிளேஸ் இது, ஒரு அபண்டன்டான ஒரு பிளேஸு. இருந்தாலும் வந்து நாங்கள் எங்களுக்கு நம்மளுடைய சகோதரர் அவர் வந்து பரத்தையா வந்து தைரியமாக உற்சாகம் கொடுத்தாரு. என் கூட இந்த ஐயா சாரு கண்ணியன் சார் வந்து ரிப்போர்ட்டர், அவரும் உற்சாகம் கொடுத்தாரு. போய் உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தணும்னு தான் போனோம். எங்கள் கூட வீடியோவில் நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் செம்மையாக இதை விட அப்படியே பலுக்க சக்கியான ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம ஹாரிஃபிக் மிஸ்ட்ரிஸ் சேனலில் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணத்தான் நான் உங்களுக்கு போடுகிற பதிவு எல்லாம் உங்களுக்கு வந்து சேருங்கிறத நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். தயவு செய்து நம்ம ஹாரிஃபிக் மிஸ்ட்ரிஸ் சேனலில் எல்லாரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சரியான வீடியோ நான் கொடுக்க போகிறேன். அதை விட உங்களுக்கு விடைபெறுவது நான் உங்கள் சத்யம், ஹாரிஃபிக் மிஸ்ட்ரிஸ் சேனல். வணக்கம்.